வணக்கம், உனக்கு நேரம் நல்லா இருக்குப்பா அப்படிம்பாங்க. அதே போல் நம்ம நேரத்தை அப்பப்போ நம்ம பார்த்துக்கிறது, நேரம் நல்லா இருக்குதா அப்படின்னு பார்க்குறது நம்ம வாட்ச் வச்சு தான். வாட்சுக்கு பின்னால் பல ஸ்டோரிஸ் இருக்கும். பலர் வந்து ரொம்ப விருப்பமானவர்களுக்கு, ரொம்ப ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபோ இல்லை ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டோ வாங்கி கொடுக்குற ஒரு கிஃப்ட்டு, முக்கியமான கிஃப்டாக இருக்கிறது வாட்ச். கல்யாணத்தை கூட ஒரு நேரத்தில் மாப்பிள்ளை அழைப்பு, அதுக்கு முன்னால் நம்ம வாட்ச் வந்து கிஃப்டாக கொடுக்குறதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ நான் கட்டியிருக்கிற இந்த வாட்ச் கூட எனது மனைவி என்னுடைய பர்த்டேக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க கிஃப்டாக கொடுத்தது இந்த வாட்ச் தான், ஃபாஸ்ட் ட்ராக் வாட்ச்னு இந்த பிராண்டு. வாட்ச் வாங்கி கொடுக்கறதுங்கிறதுல அது எப்படிப்பட்ட பிராண்டாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கூட இருக்குது. இப்போதும் கூட சென்னை மெரினா பக்கத்தில் யாராவது போனாங்கன்னா, குறிப்பாக தென் தமிழகத்திலேருந்து வரவங்களாக இருக்கட்டும், யாருமே சரி, பீச்சு கீச்செல்லாம் சுற்றி பார்த்துட்டு கடைசியில் எம்ஜிஆர் சமாதியில் போயிட்டு அவருடைய வாட்ச் சத்தம் கேட்குதான்னு அந்த காது வச்சு கேட்குறவங்க இப்பொழுதும் கூட சில பேர் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அனைவரும் ரொம்ப அறிந்து ஒரு டாப் கிளாஸ் வாட்ச் அப்படின்னு சொல்லுது ரோலக்ஸ் அப்படின்னு வாட்ச் எல்லாம் பல இது இருக்குது. அப்புறம் இந்தியாவில் மிக முக்கியமான பிராண்டுகளாக ஒரு நேரத்தில் HMT இருந்தது, அப்புறம் டைட்டான் இருக்குது, இது போல் பல பிராண்டு இருக்குது. அப்படின்னு இருந்தாலும் இந்த வாட்சுக்கு பில் கேட்டதுனாலே ஒருத்தர் ஜெயில் வரைக்கும் போக வேண்டிய இருந்தது, அவர் பேண்ட்டில் உச்சா போக வேண்டிய அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு அரசியல். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சிக்கு மிக நெருக்கமான சொந்த பந்தங்கள், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கோடிக்கணக்கில் மதிப்புடைய வாட்சுகளை எல்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல பேரும் யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். எதுக்கு திரும்ப திரும்ப வாட்ச் வாட்ச் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கேன்னா, கடந்த செப்டம்பரிலிருந்து இப்போது வரை பிரதமர் நரேந்திர மோடியுடைய கையை எல்லாருமே ஒத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, அவர் என்ன ஒரு வித்தியாசமான வாட்ச் கட்டியிருக்காரு, எப்பொழுதும் அவர் கட்டக்கூடிய வாட்ச் இல்லையே அப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லாரும் அதை பற்றி ரிசர்ச் பண்ணலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்ன வாட்ச் அவர் கட்டியிருக்காரு அப்படின்னு பார்த்தா அது சம்பந்தமான பல ரகசியங்கள் வெளியில் வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அவர் ஒரு கோட் சூட்டு போட்டோடனே அந்த கோட்டு தெரியுமா 10 லட்சம் ரூபா, அவர் பல பலன்னு இருக்கார் தெரியுமா, எதனால் அப்படின்னா தாய்லாந்துலேயும் தைவான்லேருந்தும் அவருக்காக காலிஃப்ளவர் அங்கே வாங்கி தான் அவர் சாப்பிட்றாரு, தக்காளி அங்கேருந்து இறக்குமதி பண்ணி தான் சாப்பிட்றாங்க, அது எவ்வளவு லட்சம் தெரியுமா, இப்படியெல்லாம் பல பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, அவரோட வாட்சுடைய ரகசியங்கள் என்ன இருக்குது, அப்படி என்ன வாட்ச் அவர் கட்டியிருக்கார் மோடி அப்படின்னா, ரோமன் பேக் அப்படிங்கிற ஜெய்ப்பூரில் தயாரிக்கப்படக்கூடிய அந்த வாட்ச், அது மார்க்கெட் சந்தை மதிப்பு அப்படின்னா 55,000லேருந்து 60,000 இருக்கும். ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஹை எண்ட் வாட்ச் 60,000 ரூபாய்க்கு அந்த வாட்ச் இருக்குது. அந்த வாட்சுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய டயல் தான். அந்த டயலில் என்ன இருக்குது அப்படின்னா 1947 நாம் சுதந்திரம் வாங்கினோம். அப்பொழுது 1 ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது. அந்த 1 ரூபாய் நாணயம்தான் அந்த டயலில் இருக்கும். அதை விட நம்ம நாட்டுடைய சிறப்பான அந்த புலி அப்படி நடந்து போகிறது மாதிரி இப்போவும் பார்த்தீங்கன்னா மேக் இன் இந்தியாவாக இருக்கட்டும், மேட் இன் இந்தியா இருக்கட்டும், அந்த லோகோவை வந்து அந்த புலி போகிறது மாதிரி இருக்கிறது தான் அந்த லோகோ பயன்படுத்தியிருப்பாங்க. பிரதமர் மோடி சமீப காலமாகவே ஆத்ம நிர்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிகமாக பேசிகிட்டு இருக்கார். அதில் அவர் குறிப்பிட்டு சொல்கிறது என்னென்னா, வோக்கல் ஃபார் லோக்கல், நம்முடைய பகுதியிலே தயாரிக்கப்படக்கூடிய ஒரு பொருளை நாம் உலகளவிலே சந்தைப்படுத்துவதற்கு நாம் வந்து குரல் கொடுக்கணும், அதற்கு ஒரு பிராண்ட் அம்பாசிடராக மாறணும் அப்படின்னு பலரையும் அவர் சொல்லியிருக்கிறத பார்க்குறோம். காதி அந்த துணியை அதிகமாக மக்கள் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு தீபாவளி காலங்களில் அவர் பேசினதும், அதை தொடர்ந்து அதோடைய சேல்ஸ் இஷ்டத்துக்கு எகிர்னதெல்லாம் நாம் பார்த்துருக்கோம். சுயசார்பு பாரதம், ஆத்ம நிர்பார், ஸ்வதேசி பொருளாதாரம், இப்படி தொடர்ந்து பேசி வரக்கூடிய பிரதமர் மோடி மற்றவங்கள மாதிரி இல்லை. அதாவது 4 கோடி ரூபா 5 கோடி ரூபா வாட்ச் கட்டினா தான் அது ஒரு பெருமையாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. அவர் வாட்ச் கட்டுறதுனால அந்த வாட்சுக்கு பெருமையை எப்படி ஏற்படுத்துகிறார், அதை எப்படி மார்க்கெட் பண்ணக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துகிறாங்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி அவர் கட்டியிருக்கக்கூடிய இந்த ஜெய்ப்பூரில் தயாராகக்கூடிய நம்ம நாட்டுடைய ஒரு ஹை ஹேண்ட் வாட்ச், அதை தான் அவர் இப்பொழுது பயன்படுத்தியிருக்கிறார். ரோமன் பேக் வாட்ச், அதோடைய டயல் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த டயல் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் டெக்னாலஜி, அது ஆட்டோமேட்டிக் மூவ்மெண்ட் இருக்கும், அக்யூரசி கரெக்டாக இருக்கும். அந்த முள் போகிறதெல்லாம் அக்யூரசி கரெக்டாக அந்த டைம் காட்டுங்கிறதுக்காக அந்த ஜப்பான் டெக்னாலஜி அதையும் அதில் பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொன்று டிரான்ஸ்பரண்ட் பேக் கவர் இருக்குது, சஃபயர் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்கிறதுனால அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 316L அப்படிங்கிற ஒரு மதிப்பீடு வச்சுருக்காங்க. அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால உள்ளே அந்த மிஷின், ஆட்டோமேட்டிக் மிஷின் போகிறத கூட டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த விஷயத்தை பார்க்க முடியும். அவ்வளவு ஒரு டாப் கிளாஸ் இன்டர்நேஷ்னல் பிராண்டு எப்படி இருக்குமோ அதை போல ஒரு இந்திய பிராண்ட் உருவாகி இருக்கிறது. எங்க ஜெய்ப்பூரில் உருவான அந்த ரொமேன் பேக் அப்படிங்கிற அந்த வாட்சை தான் அவர் பயன்படுத்தியிருக்கிறார். ஆத்ம நிர்பார் என்பதை சொல்லிலல்ல, செயல் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இப்போ எல்லாருமே அந்த வாட்சை நம்மளும் கட்டலாமே, மோடி கட்டின வாட்சுப்பா. இப்பொழுதுமே பார்க்குறோம். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க இந்த சக்திமான் அந்த ட்ரெஸ்ஸு வாங்கணும்னு குழந்தை அப்பா அம்மாட்ட வந்து அடம் பிடிக்கும். அதே போல் ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம், மோடி கோட்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஜாக்கெட், இந்த செஸ்ட் ஜாக்கெட் அவர் வாங்குகிற அந்த விஷயங்கள் பல பேரும் வாங்கி குழந்தைகளுக்கெல்லாம் பரிசாக கொடுக்குற அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். இப்பொழுது பிரதமர் மோடி வாட்ச் அதை வந்து அதற்கு ஒரு இந்திய தயாரிப்புக்கு ஒரு அம்பாசிடராக மாறியிருக்கிறார். கூடிய விரைவிலே அந்த வாட்சோடைய சேல்ஸ் எங்கேயோ எகிரப்போகுது. இந்தியாவின் பொருளாதாரத்தை சுதேசியின் மூலமாக உச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று பிரதமர் மோடி நினைக்கிறார். அவர் பாதையில் நாமும் செல்வோம். நன்றி, வணக்கம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.